வணக்கம். போன உரையாடல்ல நாம கடவுளை புரிஞ்சுக்கிற அந்த வெவ்வேறு நிலைகளை பத்தி பேசணும் இல்லையா?
ஆமா.
அதாவது சிலர் அவரை படைப்பாளியா பாக்குறாங்க, சிலர் படைப்போட ஒரு பகுதியா, சிலர் படைப்பே அவர்தான்னு கூட நினைக்கிறாங்க.
சரி.
ஆனா அந்த உயர்ந்த உண்மை பிரம்மங்கிற அந்த ஒரே மூலப்பொருள் தான் நிஜம். இந்த உலகம் அதன் மேல இருக்கிற ஒரு தோற்றம் அப்படின்னு பார்த்தோம்.
ஆமா, கரெக்ட்.
சோ இன்னைக்கு அதோட தொடர்ச்சியா அந்த படைத்தவருக்கும், அதாவது கடவுளுக்கும், இந்த படைக்கப்பட்ட பிரபஞ்சத்துக்கும் இடையிலான உறவை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, நிச்சயமா.
இது சும்மா ஒரு ரொட்டி செஞ்சவருக்கும் ரொட்டிக்கும் உள்ள உறவு மாதிரி இல்ல, சிலந்திக்கும் வலைக்கும் உள்ள உறவு மாதிரியும் இல்லைன்னு சொல்றாங்களே, அப்போ இது எப்படிப்பட்டது?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இந்த உறவு கொஞ்சம் வித்தியாசமானது, ரொம்ப நுட்பமானது.
ஆஹா.
ஏன்னா அடிப்படையில பார்த்தா இந்த படைப்புன்னு நாம சொல்றோமே, அது வெறும் பெயர், அப்புறம் உருவம், அவ்வளவுதான். அதுக்குன்னு தனியா ஒரு இருப்பு, ஒரு சப்ஸ்டன்ஸ் கிடையாது.
ஓஹோ.
பிரம்மம் மட்டும்தான் உண்மை. அந்த பிரம்மம் சில பெயர்கள், வடிவங்கள், குணங்களோட வெளிப்படும் போது நாம அத கடவுள் அப்படின்னு சொல்றோம்.
சரி சரி.
இப்போ கடவுளுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உள்ள இந்த ஒரு மாதிரி விசித்திரமான உறவை ஒரு நல்ல உவமை மூலமா நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
உவமையா? கேட்கவே நல்லா இருக்கே. என்னது?
இப்ப பாருங்க, களிமண்ணுக்கும் பானைக்கும் உள்ள உறவை எடுத்துக்குவோம்.
சரி, களிமண், பானை.
இதுல இருந்து ஒரு மூணு முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்கணும். முதல் விஷயம், களிமண் என்ன சொல்லும்?
என்ன சொல்லும்?
எல்லா பானைகளும் எங்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லும்.
ஆமா, ஏன்னா களிமண் இல்லாம பானையே இல்ல.
கரெக்ட். சோ இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான ஒரு இன்சைட் என்னன்னா, படைப்போட முழுமையான சார்பு நிலை, டிபெண்டன்ஸ். கடவுள் இல்லைன்னா இந்த பிரபஞ்சமே இல்ல.
சரி, இது புரியுது. பிரபஞ்சம் கடவுளை சார்ந்திருக்கு.
அதேதான். இப்போ ரெண்டாவது பாயிண்ட், அதே களிமண் இன்னொன்னு சொல்லும், நான் பானைகளோடு இல்லைன்னு சொல்லுவோம்.
அது எப்படின்னு? பானைக்குள்ளதானே களிமண் இருக்கு.
இருக்கு. ஆனா யோசிச்சு பாருங்க, பானைகள் எல்லாம் உடைஞ்சு போகலாம். ஆனா களிமண்
களிமண் அப்படியே தான் இருக்கும்.
ஆமா, களிமண் பானைகளை சார்ந்து இல்ல. இதுல கிடைக்கிற இன்சைட் என்னன்னா, அந்த மூலப்பொருளோட சுதந்திரம், இண்டிபெண்டன்ஸ். பிரபஞ்சம் ஒருவேளை அழிஞ்சா கூட கடவுள் இருப்பார். அவர் பிரபஞ்சத்தை சார்ந்து இல்ல.
ஓ, அப்போ ஒண்ணுக்கொன்னு சார்ந்து இருக்கிற உறவு இல்லை, இது ஒரு அசிமெட்ரி இருக்கு.
எக்ஸாக்ட்லி. அந்த சார்பின்மை தான் இங்க ரொம்ப முக்கியம். சொல்லப்போனா பிரபஞ்சத்தோட இருப்புங்கிற தன்மையே அது கடவுள்கிட்ட இருந்து கடன் வாங்கின மாதிரி தான்.
சரி சரி. இப்போ மூணாவது பாயிண்ட், அது இன்னும் ஆச்சரியமா இருக்கும்னு சொன்னீங்களே.
ஆமா, மூணாவதா அதே களிமண் பானைகள் என்னிடம் இல்லைன்னு சொல்லும்.
இது எப்படி? எல்லா பானைகளும் என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ என்கிட்ட இல்லைன்னு சொல்லுதே.
ஆமா, ஏன்னா பானைகளுக்குன்னு நிஜமான தனி இருப்பு கிடையாது. அது வெறும் களிமண்ணோட ஒரு தோற்றம், ஒரு பெயர், ஒரு வடிவம், அவ்வளவுதான். நிஜத்துல ஒரே ஒரு பொருள் தான் இருக்கு, களிமண்.
ஓ,
இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, படைப்புக்குன்னு தனிப்பட்ட யதார்த்தம் இல்ல. பிரபஞ்சங்கிறது ஒரு தாழ்ந்த யதார்த்த நிலை, ஒரு லோவர் ஆர்டர் ஆஃப் ரியாலிட்டி, நம்ம கனவுலகம் மாதிரி.
கனவுலகம் மாதிரியா?
ஆமா. அதனாலதான் சுலோகத்துல சொல்ற மாதிரி படைப்பு என்னில் இல்லைன்னு கடவுள் சொல்றதா நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஒரு தோற்றம்தான்.
ஒரு நிமிஷம். படைப்பு என்னில் இல்லைன்னு கடவுள் சொல்றதா எடுத்துக்கிட்டா, அப்போ நாம அனுபவிக்கிற, பாக்குற இந்த உலகம், இதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லையா? இத போய் மாயேன்னு சொல்றீங்களே, அது எப்படி?
இது ரொம்ப நல்ல கேள்வி. இதுதான் அந்த மாயைங்கிற கருத்தோட ஆழமே. மாயைனா சுத்தமா இல்லாத பொய் அப்படின்னு அர்த்தம் இல்ல. முயல் கொம்பு மாதிரி முற்றிலும் இல்லாதது பொய்.
சரி.
அதே சமயம் அது முழுமையான உண்மையும் இல்ல. எப்போதும் இருக்கிற பிரம்மம் தான் முழுமையான உண்மை.
அப்போ மாயேனா?
மாயைங்கிறது இல்லாத, ஆனா அனுபவிக்கக்கூடியது. இப்ப காணல் நீர் இருக்கு இல்லையா?
ஆமா, பாலைவனத்துல தெரியும்.
தூரத்துல இருந்து பார்த்தா தண்ணி மாதிரி தெரியும். ஆனா கிட்ட போனா ஆனா அந்த தோற்றம் நமக்கு அனுபவமா வருதில்ல.
இருக்காது.
அது மாதிரி தான் பிரபஞ்சமும் ஒரு தோற்றம். அதனாலதான் இத படைப்புன்னு சொல்றதை விட வெளிப்பாடு, அதாவது மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்றது இன்னும் பொருத்தமா இருக்கும்.
ஓஹோ, அப்போ ஒரே பொருளான கடவுள் தான் பல பெயர்கள், வடிவங்களோட இந்த பிரபஞ்சமா வெளிப்படுறாரா?
அதேதான். ஞானம் வரும்போது இந்த தோற்றத்தோட உண்மை நமக்கு புரிய ஆரம்பிக்கும்.
சரி, இந்த களிமண் உவமை உறவோட அந்த சார்பு நிலையை நல்லா விளக்குது. அடுத்ததா அந்த ஸ்லோகத்துல 9.6 சொல்ற மாதிரி இந்த உறவோட மத்த தன்மைகள், உதாரணமா அந்த பற்றற்ற நிலை பத்தி பார்க்கலாமா?
ஆமா, நிச்சயமா. அடுத்த ஸ்லோகம் 9.6 காத்துக்கும் ஆகாயத்துக்கும், அதாவது ஸ்பேஸுக்கும் உள்ள உறவை வச்சு இதை விளக்குது.
காத்து, ஆகாயம். சரி.
இதுல இருந்தும் ஒரு 3 முக்கிய அம்சங்களை புரிஞ்சுக்கலாம். ஒன்னு, கடவுள் பற்றற்றவர், அன்அட்டாச்ட்.
பற்றற்றவரா?
ஆமா, பிரபஞ்சம் கடவுளுக்குள்ளதான் இருக்கு, அடங்கி இருக்கு. ஆனா கடவுள் பிரபஞ்சத்தை கடந்தவர். இப்போ